வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யுத்த வெற்றிக்கான முழு கௌரவமும் மஹிந்தவுக்கே உரித்து சரத் வீரசேகர சூளுரை. இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது, பிரதமர் ஹரிணி உறுதி. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு செல்லும் பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. பிரதமருக்கு இன்னும் 2 நாட்களே கால அவகாசம். 31வது நாளாக தொடரும் முத்துநகர் விவசாயிகளின் போராட்டம். மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரி மீண்டும் விளக்கமறியலில். மாங்குளத்தில் மோட்டார் சைக்கிளுடன் மோதிய பவுசர், இளைஞர் உயிரிழப்பு, பெண் காயம். இலங்கையில் 4 லட்சத்தை கடந்தது தங்கம், பேரதிர்ச்சியில் மக்கள். தீபாவளியை முன்னிட்டு குறைந்த விலையில் முட்டை விற்பனை. இன்று பிற்பகல் முதல் வடகீழ் பருவமழை, தாளமுக்கம் புயலாக மாறவும் வாய்ப்பு. பிலிப்பைன்ஸில் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். யுத்த வெற்றி அல்லது தோல்வியை அரசியல்வாதிகளே பொறுப்பேற்பார்கள். அவ்வாறெனில் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டதற்கான முழு கௌரவமும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கே உரித்தாக வேண்டும் என முன்னாள் அமைச்சர் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அமைதியாக வாழக்கூடிய சூழலை உருவாக்கி உலகின் பாரதூரமான பயங்கரவாத செயல்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்த அரச தலைவர் என்ற அடிப்படையில் மஹிந்தவுக்கு நாம் கௌரவம் அளிக்க வேண்டும். நெலும் மாவத்தையில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். பாதாள குழுவினருக்கு தேவையின் அடிப்படையிலோ அல்லது தேவையற்ற வகையிலோ பிரபல்யத்தை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுத்தாலும் ஒவ்வொரு அரசாங்கங்களும் வெளிநாடுகளிலும் பாதாள குழு உறுப்பினர்களை கைது செய்துள்ளன. நான் பொதுமக்கள் அமைச்சராக இருந்த போதும் வெளிநாடுகளில் உள்ள பாதாள குழு உறுப்பினர்களை நாட்டிற்கு அழைத்து வந்துள்ளேன். அதேபோன்று மஹிந்த ராஜபக்ஷவை தூக்கிலிட வேண்டும் என்ற கருத்து சரத் பொன்சேகாவினால் வெளியிடப்பட்ட கருத்தாகும். அதேபோன்று குணமுடைய தமிழ், சிங்கள, முஸ்லிம் என சகல மக்களும் நிராகரிக்கும் அறிவிப்பையே அவர் வெளியிட்டுள்ளார். எனவே யுத்தத்தை வெற்றி கொள்வது அரசியல்வாதிகளே. யுத்தம் ஒன்றின் வெற்றி மற்றும் தோல்வியின் பொறுப்பை அரசியல்வாதிகளே ஏற்பார்கள். அவ்வாறெனில் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டதற்கான முழு கௌரவமும் மஹிந்த ராஜபக்ஷவுக்கே உரித்தாக வேண்டும். அதனை யாராலும் தவிர்க்க முடியாது. அதற்காக மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வாக்களியுங்கள் என்று கூற மாட்டேன். அமைதியாக வாழக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுத்து உலகின் பாரதூரமான பயங்கரவாத செயல்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்த அரச தலைவர் என்ற அடிப்படையில் மஹிந்தவுக்கு நாம் கௌரவமளிக்க வேண்டும் என்றார். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் இலங்கை பூமியை பயன்படுத்த எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தனது இந்திய உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தாம் கல்வி கற்ற டெல்லி இந்து கல்லூரிக்கு விஜயம் செய்த வேளையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த கல்லூரியின் புதிய ஆய்வுக்கூடம் ஒன்றுக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இங்கு கருத்து தெரிவித்த கலாநிதி ஹரிணி அமரசூரிய, இந்தியாவும் இலங்கையும் பாரம்பரியம், விழுமியங்கள் மற்றும் பரஸ்பர மரியாதை என்ற பொதுவான பாரம்பரியங்களால் பிணைக்கப்பட்டுள்ளன. சில சமயங்களில் நாம் ஒருவருக்கொருவர் உடன்படாமல் இருக்கலாம், ஒருவருக்கொருவர் எல்லாவற்றையும் விரும்பாமலும் இருக்கலாம். அதுதான் ஒரு குடும்பத்தின் இயல்பு. இந்தியா எப்போதும் இலங்கையின் பயண வழியில் மாறாத பங்காளியாக இருந்து வருகிறது. நமது பொருளாதார மீட்சிக்கு ஆதரவளித்து நெருக்கடியான காலங்களில் அத்தியாவசிய உதவிகளை வழங்கி நாங்கள் ஸ்திரத்தன்மையையும் வளர்ச்சியையும் அடையும் போதும் எங்களுடன் நின்றது. 2022ஆம் ஆண்டில் இலங்கை மிக மோசமான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட போது இந்தியா எமக்கு கடன் வசதிகள், எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கியது. இவற்றை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். இலங்கை தொடர்ச்சியாக ஒரே நிலைப்பாட்டில் உள்ளது. எமது பூமியை இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக பயன்படுத்த நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்படும் பயணிகள் தங்களது திட்டமிட்ட விமானம் புறப்படும் நேரத்திற்கு 4 மணி நேரத்திற்கு முன்பாக விமான நிலையத்திற்குள் நுழைந்து பதிவு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இந்த செயல்முறை இன்று நண்பகல் 12 மணி முதல் அமலாகும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த செயல்முறை பயணிகள் சேவைகளை மேம்படுத்துவதற்கும் விமான நிலையத்தினுள் பயணிகள் போக்குவரத்தை சீராக செய்வதற்கும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் இந்த காலம் 3 மணி நேரத்திற்கு முன்னதாக காணப்பட்டது. திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளின் விவசாய நில அபகரிப்புக்கு எதிரான தொடர் சத்தியாகிரக போராட்டம் இன்றுடன் 31வது நாளை எட்டியுள்ளது. குறித்த போராட்டம் மாவட்ட செயலகம் முன்பாக இடம்பெற்று வருகிறது. இவ்வாறான நிலையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய வழங்கிய இரண்டாம் கட்ட வாக்குறுதிக்கு இன்னும் 2 நாட்களே எஞ்சியுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கை துறைமுக அதிகார சபையின் காணி என கூறி 352 விவசாய குடும்பங்களை வெளியேற்றி சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக தனியார் கொம்பனிகளுக்கு தாரை வார்த்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். குறித்த பகுதியில் இரு விவசாய நீர்ப்பாசன குளங்களை மூடி சூரிய மின்சக்தி உற்பத்தி திட்டத்திற்கு வழங்கியதால் ஜீவனோபாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். சாதகமான தீர்வை பெற்றுத்தராத பட்சத்தில் போராட்டம் தொடரும் எனவும் எச்சரித்துள்ளனர். குறித்த போராட்டக்காரர்களுடன் மக்கள் போராட்ட முன்னணி, அகில இலங்கை விவசாய சம்மேளனமும் ஆதரவு வழங்கி வருகிறது. 28 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக ஈட்டியதாக சந்தேகத்தின் பேரில் இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சியை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவினை பிறப்பித்தார். இந்த விடயம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு எதிர்வரும் நாட்களில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கும் நீதவான் உத்தரவிட்டார். பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் கீரி சம்பா அரிசியை பதுக்கி வைப்பதாகவும் அதன் பிரதிபலனாக சந்தையில் அரிசி தட்டுப்பாடு உருவாகியுள்ளதாகவும் விவசாயிகள் மற்றும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களின் சங்கம் அறிவித்துள்ளது. மேலும் கீரி சம்பாவுக்கு பதிலாக மாற்று அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதனூடாக வேறு மாஃபியா நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று அந்த சங்கம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜூ கே சேமசிங்க நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் கீரி சம்பா அரிசியை பதுக்குவதாகவும் அதனால் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு தோற்றம் பெற்றுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் கீரி சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கான அரிசி தேவைப்பாடு அவ்வாறு இல்லாவிட்டாலும் நெல் தேவைப்பாடு 15க்கு 10% உள்ளது. சந்தைகளில் 330 முதல் 350 ரூபாய் என்ற அடிப்படையில் அதிக விலையில் கீரி சம்பா அரிசியை விற்பனை செய்கிறார்கள். இந்த விடயத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபையும் அமைதியாக இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அரிசி விலையின் ஏற்ற இறக்கத்தினூடாக அதிக லாபத்தை ஏற்படுத்திக் கொள்ளவும் முயற்சிக்கிறார்கள். இதனூடாக மீண்டும் செயற்கையாகவே சந்தையில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். 2024-2025 கல்வி ஆண்டுக்கான பல்கலைக்கழகங்களுக்கு தகுதி பெற்ற மாணவர்களுக்குரிய மகாபொல புலமை பரிசில் திட்டத்திற்கு விண்ணப்பத்திற்குரிய கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புலமை பரிசிலுக்கு விண்ணப்பிப்பவர்கள் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமையுடன் காலக்கெடு நிறைவடையவிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதியின் மாங்குளம் நகருக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த பகுதியில் திரவப்பால் ஏற்றிச் சென்ற பவுசர் ஒன்று வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் எதிரே வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதுண்டு இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 22 வயது இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அதே நேரம் மற்றுமோர் பெண் காயமடைந்துள்ளார். தற்சமயம் அவர் சிகிச்சைக்காக மதவாச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வென்னப்புவ புதிய வீதியில் கொரஹாஸ் சந்தி பகுதியில் இன்று காலை பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் உயிரிழந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிளின் பின்னால் அமர்ந்த இளம்பெண் மற்றும் வேனின் சாரதி காயமடைந்து மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர் கொஸ்வத்தையை சேர்ந்த ஓய்வு பெற்ற கிராம சேவகர் என தெரியவந்துள்ளது. இறந்தவரின் மகளே காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்துக்குள்ளான வேனை வென்னப்புவ போலீஸ் போக்குவரத்து பிரிவின் அதிகாரிகள் பொறுப்பேற்றுள்ளனர்.
இலங்கை சுதந்திரமடைந்த காலம் முதல் இன்று வரை அரசியலுக்காக இனவாதத்தையும் மதவாதத்தையுமே பயன்படுத்தி வந்ததன் காரணமாகவே இந்த நாடு பொருளாதாரத்தில் அதல பாதாளத்தை அடைந்தது என முன்னாள் அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர, சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகளில் அனைத்து பாடங்களிலும் ஏ சித்தி பெற்ற மாணவர்களையும் மருத்துவ மற்றும் பொறியியல் ஆகிய துறைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களை கௌரவிக்கும் விழா கிண்ணியா மத்திய கல்லூரியில் இடம்பெற்றது. இதில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர்,
பொருளாதாரத்திலே சிறந்து வளர்ப்பதற்கு நாங்கள் இடுகின்ற ஒரு அடித்தளமாக இந்த இன ஒற்றுமையை, மத ஒற்றுமையை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இன ஒற்றுமையை, மத ஒற்றுமையை பிரிப்பதற்காக பல சக்திகள் பல கோணங்களிலே வருவார்கள். இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு அவ்வாறு சிந்தித்தவர்கள் அரசியலுக்காக அவ்வாறான பிரிவினைவாத சிந்தனைகளினால் தான் இந்த நாடு பொருளாதாரத்திலே அதல பாதாளத்துக்கு சென்றது, கையேந்துகின்ற நாடாக மாறியது. எங்களுடைய நாட்டை விட்டு ஓடுகின்ற அளவுக்கு பொருளாதார அறிவுள்ள ஆற்றல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு ஓடுகின்ற அளவுக்கு ஒரு துர்ப்பாக்கிய நிலை இந்த நாட்டிற்கு வந்தது. உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் இனமோ மதமோ தெரியக்கூடாது. சேவைகளை செய்கின்ற பொழுது மனிதாபிமானத்தோடு செய்யுங்கள். எங்களுடைய மனமான நன்றியை டாக்டர் மொய்தீன் பாபா, கில்மி மொய்தீன் பாபா அவர்களுக்கும் இந்த ஏற்பாட்டை செய்த நமது கட்சியுடைய மாவட்ட செயலாளர் உட்பட அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெளிவாக இந்த இடத்திலே கூறிக்கொண்டு இன்று பாராட்டு பெறுகின்ற உங்கள் எல்லோருடைய எதிர்காலமும் சிறப்பாக அமைய வல்ல நாயகன் அல்லாஹ்வை பிரார்த்தித்து.
இலங்கை வரலாற்றில் 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று 4 லட்சத்தை கடந்துள்ளதாக செட்டியார் தெரு தங்க நகை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 4,10,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இதன் விலை இன்று 15,000 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதே நேரம் 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்றைய தினம் 13,800 ரூபாய் அதிகரித்துள்ளது. இது 379,200 ரூபாயாக தற்போது காணப்படுகிறது. நேற்றைய தினம் 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,95,000 ரூபாயாகவும் 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,65,400 ரூபாயாகவும் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி 3 மாணவிகளின் நிர்வாண படங்களை உருவாக்கிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட அதிபர் மற்றும் மாணவன் ஆகிய இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். நிக்கவரட்டியவில் உள்ள ஒரு பிரபல பாடசாலையின் அதிபர் மற்றும் மாணவன் ஆகியோரே இவ்வாறு கைதாகி பிணையில் விடுதலையாகியுள்ளனர். 14 மற்றும் 15 வயது மாணவிகளின் புகைப்படங்களை நிர்வாண படமாக AI கருவிகளை பயன்படுத்தி உருவாக்கிய குற்றச்சாட்டில் குறித்த இருவரும் நிக்கவரட்டிய போலீஸ் பிரிவின் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டனர். மாணவிகளின் புகைப்படங்களை AI கருவிகளை பயன்படுத்தி நிர்வாண படங்களாக மாற்றியுள்ளனர். பின்னர் அவை மாணவியின் தொலைபேசியில் சேமிக்கப்பட்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பின்னர் அந்த தொலைபேசி அதிபரின் வசம் எடுத்துச் செல்லப்பட்டது. ஆனால் அதிபர் இதனை போலீசாரிடம் முறைப்பாடு வழங்காமல் ஒரு மாதம் வைத்திருந்துள்ளார். அதன் பின்னர் பாடசாலையின் முன்னாள் மாணவர் சங்கம் வழங்கிய முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விடயம் வெளிவந்தது. அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்களான அதிபரும் மாணவனும் நிக்கவரட்டிய போலீஸ் பிரிவின் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டனர். இருவரையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது தலா 1 லட்சம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சரீர பிணையிலும் அவர்களை விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அம்பாறை மாவட்டத்தில் வெள்ளை முட்டை ஒன்றின் விலை 25 ரூபாவாகவும் சிறிய வெள்ளை முட்டை ஒன்றின் விலை 20 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக வாகனங்களில் வெளி மாவட்டங்களிலிருந்து சிறிய வண்டிகள் மூலமாக எடுத்து வரப்பட்டுள்ள முட்டைகள் அம்பாறை மாவட்டத்தின் காரைதீவு, சந்தி, கல்முனை மாநகர பிரதேசங்களில் முக்கிய சந்திகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறித்த முட்டை வகைகளை மக்கள் ஆர்வத்துடன் கொள்வனவு செய்து வருவதை காண முடிகிறது. எதிர்வரும் தீபாவளி தினத்தை முன்னிட்டு இவ்வாறு வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த விலையில் முட்டைகளை விற்பனை செய்வதாக முட்டை விற்பனையில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்டனர். 2025ஆம் ஆண்டுக்கான வடகீழ் பருவமழை இன்று பிற்பகல் 2 மணி அளவில் திருகோணமலைக்கும் முல்லைத்தீவிற்கும் இடையில் குறிப்பாக குச்சவெளி கடற்பிரதேசத்தில் ஆரம்பிக்கும் என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடகீழ் பருவம் 5 மாதங்களாக மாறியுள்ளது. இதுவரை அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்கள் இரண்டாவது இடை பருவத்திற்குள் உள்ளடக்கப்பட்டிருந்தன. வடகீழ் பருவம் என்பதனுள் டிசம்பர் முதல் பிப்ரவரி மாதங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் உண்மையில் அதில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் நிகழ்ந்துள்ளது. வடகீழ் பருவம் முன்னகர்ந்து அக்டோபர் மாதத்தின் நடுப்பகுதியில் அல்லது இறுதி பகுதியில் ஆரம்பிக்கிறது. இந்த நிலையில் எதிர்வரும் 23ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் புதிய தாளமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த தாளமுக்கமானது ஒரு புயலாக வலுப்பெற்று அல்லது ஒரு வலு குறைந்த புயலாக வலுப்பெற்று இந்தியாவின் ஆந்திராவில் நெல்லூருக்கு அருகில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தாளமுக்கத்தினால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நேரடியான பாதிப்பு இல்லாவிட்டாலும் பல பிரதேசங்களில் கனமழையை பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. தாளமுக்கம் காரணமாக எதிர்வரும் 23ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை வடக்கு, கிழக்கு மற்றும் தென்கிழக்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். கிழக்கு கடற்பகுதியில் பல நாள் கலங்களில் ஆழ்கடல் மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் 23ஆம் தேதிக்கு முன்பாக கரை திரும்புவது அவசியம். தொடர்ச்சியாக நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்திலும் மீண்டும் ஒரு தாளமுக்கம் உருவாவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே நவம்பர் 10ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை தொடரும் என்று தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸின் யூனியன் சுர்காவோ தீவிலிருந்து 69 கிலோமீட்டர் ஆழத்தில் 6.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் காரணமாக கட்டடங்கள் குலுங்கினாலும் எந்தவிதமான சேதமோ அல்லது பாதிப்போ ஏற்படவில்லை என வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கம் மிண்டானாவோ தீவின் கிழக்கு பகுதியில் 7.4 மற்றும் 6.7 ரிக்டர் அளவிலான இரண்டு சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு ஒரு வாரத்திற்கு பிறகு ஏற்பட்டது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.